Praise the Lord. கர்த்தரும் உலக இரட்சகரும் ஆகிய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே உங்கள் யாவரையும் அன்போடு வாழ்த்துகிறேன். ஒரு புதிய நாளை தேவன் நம்முடைய வாழ்க்கையிலே கிருபையாய் கொடுத்திருக்கிறார். ஒவ்வொரு நாட்களையும் அவர் நமக்கு ஆசீர்வாதமாக கொடுத்து அவருடைய கிருபையினாலே நம்மை தாங்குகிற தேவனாகவும் நடத்துகிற தேவனாகவும் காணப்படுகிறார். நிச்சயமாய் இந்த நாளையும் அவர் நமக்கு ஆசீர்வாதமாய் மாற்றி கொடுப்பார். இந்த நாளுக்குரிய தேவனுடைய வார்த்தையை உங்களுக்காய் நான் வாசிக்கிறேன். சங்கீதம் 37ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம். சங்கீதம் 37ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம். உன் வழியை கர்த்தருக்கு ஒப்புவித்து அவர்மேல் நம்பிக்கையாய் இரு, அவரே காரியத்தை வாய்க்க பண்ணுவார். எனக்கன்பான தேவ பிள்ளைகளே, இங்கே அருமையான ஒரு வார்த்தையை நாம் பார்க்கிறோம். நம்முடைய தேவனாகிய கர்த்தர் எப்படிப்பட்டவராய் இருக்கிறார் என்று சொல்லி பார்க்கும்போது இங்கே வேதவசனம் சொல்லுகிறது, நம்முடைய தேவனாகிய கர்த்தர் காரியத்தை வாய்க்க பண்ணுகிறவராய் இருக்கிறார். இந்த உலகத்தில் வாழ்கிற ஒவ்வொரு மனிதர்களும் தங்கள் வாழ்க்கையில் நினைக்கிற காரியங்கள் நடக்க வேண்டும் என்று சொல்லி விரும்புகிறவர்களாய் காணப்படுவார்கள். பல காரியங்களை எதிர்நோக்கி இருப்பவர்களாய் காணப்படுவார்கள். ஆனால் பல நேரங்களிலே காரியங்கள் எவைகளும் வாய்க்க பெறாதபடி இருக்கிறது. காரியங்கள் எல்லாம் தோல்விகளிலே காணப்படுகிறது. ஆனால் வேதம் சொல்கிறது, கர்த்தர் காரியத்தை வாய்க்க பண்ணுகிறவர் என்பதாக. இந்த நாளிலே நம்முடைய வாழ்க்கையிலும் கூட காரியங்கள் வாய்க்க பெறாதபடிக்கு, நாம் நினைக்கிற காரியங்கள் நடைபெறாதபடிக்கு தள்ளி போட்டவைகளாகவே காணப்படுகிறதே என்று சொல்லி யோசிக்கிற அளவிற்கு நம்முடைய காரியங்கள் இருக்குமே என்றால், இந்த நாளிலே தேவன் நம்முடைய காரியத்தை வாய்க்க பண்ணுகிறவராக காணப்படுவார். ஆனால் எப்பொழுது காரியத்தை வாய்க்க பண்ணுவார் என்று சொல்லி ஒரு சில காரியங்களை இந்த நாளிலே நாம் சிந்திக்க போகிறோம். அவ்வாறு நாம் நடக்கும்போது நிச்சயமாய் அவர் நம்முடைய வாழ்க்கையிலே அற்புதங்களை செய்கிறவராக, காரியத்தை வாய்க்க பண்ணுகிறவராக காணப்படுவார். எப்பொழுது என்று சொல்லி பார்க்கும்போது முதலாவதாக வேதம் சொல்லுகிறது, சங்கீதம் 37ஆம் அதிகாரம் 5ஆம் வசனத்தை வாசிக்கும் போது, சங்கீதம் 37ஆம் அதிகாரம் 5ஆம் வசனத்திலே, உன் வழியை கர்த்தருக்கு ஒப்புவித்து அவர் மேல் நம்பிக்கையாய் இரு, அவரே காரியத்தை வாய்க்க பண்ணுவார். இங்கே பார்க்கும்போது முதலாவதாக எப்பொழுது நம்முடைய காரியங்கள் வாய்க்கப்பெறுகிறது என்று சொல்லி பார்க்கும்போது நம்முடைய வழியை கர்த்தருக்கு ஒப்புவிக்கிறவர்களாய் இருக்க வேண்டும். பல நேரங்களிலே நம்முடைய சுய சித்தத்தின் மூலமாக, சுய வழிகளின் மூலமாக, நம்முடைய எண்ணங்களின் மூலமாக வழியை தெரிந்தெடுத்துக் கொள்ளுகிறோம். இப்படி செய்தால் நிச்சயமாய் வாய்க்கப்பெறும் என்று சொல்லி நினைத்தவர்களாக காணப்படுகிறோம். மனிதர்கள் கொடுக்கிற ஆலோசனைகளை நம்புகிறவர்களாய் காணப்படுகிறோம். ஆனால் வேதம் சொல்லுகிறது, உன் வழியை கர்த்தருக்கு ஒப்புவி என்பதாக. பல நேரங்களிலே மனிதர்கள் சொல்லுகிற ஆலோசனைகளை நம்பி நம்முடைய சுய எண்ணங்களின் மூலமாய் நடக்கும் போது எல்லாமே தோல்விகளிலே முடிவடைகிறது. காரியங்கள் வாய்க்கப்பெறாதபடியே காணப்படுகிறது. ஆனால் கர்த்தருடைய கரத்திலே நம்முடைய வழியை ஒப்பு கொடுக்க வேண்டும். அது மாத்திரமல்ல, வேதம் சொல்லுகிறது, அவரையே நம்பிக்கொண்டிருக்க வேண்டும் என்பதாக. இந்த காலைவேளையிலே நம்முடைய வழி எப்படிப்பட்டதாய் இருக்கிறது என்று சொல்லி சிந்தித்து பார்க்க வேண்டும். நம்முடைய வழிகளாய் இருக்கிறதா அல்லது தேவனுடைய வழிகளாய் இருக்கிறதா என்பதாக. இந்த நாளிலே முதலாவதாக நம்முடைய வழியை கர்த்தருக்கு ஒப்புவித்து அவர் மீது நம்பிக்கையாய் இருக்கும்போது நம்முடைய வாழ்க்கையிலே காரியத்தை வாய்க்க பண்ணுவார். இரண்டாவதாக எப்பொழுது காரியத்தை வாய்க்க பண்ணுவார் என்று சொல்லி பார்க்கும்போது வேதம் சொல்லுகிறது, 2 நாளாகமம் 26ஆம் அதிகாரம் 5ஆம் வசனத்தை வாசிக்கும் போது, 2 நாளாகமம் 26ஆம் அதிகாரம் 5ஆம் வசனத்திலே, தேவனுடைய தரிசனங்களில் புத்திமானாய் இருந்த சகரியாவின் நாட்களிலே தேவனை தேட மனதேங்கியிருந்தான். அவன் கர்த்தரை தேடின நாட்களில் தேவன் அவன் காரியங்களை வாய்க்கச் செய்தார். இங்கே பார்க்கும்போது இரண்டாவதாக வேதம் சொல்லுகிறது, அவன் கர்த்தரை தேடின நாட்களிலே அவன் காரியம் வாய்க்கப்பெற்றது என்பதாக. இந்த நாளிலே நாமும் தேவனை தேடுகிறவர்களாய் இருக்கும்போது அவர் நம்முடைய வாழ்க்கையிலே காரியங்களை வாய்க்க பண்ணுகிறவராக காணப்படுவார். இன்றைக்கு பல நேரங்களிலே தேவனை தேடுவதில்லை. நம்முடைய காரியம் வாய்க்கப்பெறாமல் இருக்கிறதே என்று சொல்லி சோர்ந்து போனவர்களாக, தேவனை மறந்தவர்களாகவே காணப்படுகிறோம். அப்படிப்பட்டவர்களாய் இராதபடிக்கு, சூழ்நிலைகளை பார்க்காதபடி ஒவ்வொரு நாளும் தேவனை தேடுகிறவர்களாய் நாம் இருக்க வேண்டும். அப்பொழுது அவர் நம்முடைய காரியத்தை வாய்க்க பண்ணுவார். இந்த நாளிலே பல மனிதர்கள் ஞாயிற்றுக்கிழமை ஆராதனைக்கு கடந்து சென்று தேவனை தேடினால் மாத்திரம் போதும் என்று சொல்லி நினைக்கிறார்கள். ஆனால் அப்படிப்பட்டவர்களாய் இராதபடிக்கு தேவன் கொடுத்த ஒவ்வொரு நாட்களிலும் அவரை தேடுகிறவர்களாய் இருக்க வேண்டும். அப்படி செய்வோம் என்றால் நிச்சயமாய் நம்முடைய காரியத்தையும் என் தேவன் வாய்க்க பண்ணுகிறவராக காணப்படுவார். மூன்றாவதாக, எப்பொழுது நம்முடைய காரியம் வாய்க்கப்பெறுகிறது என்று சொல்லி பார்க்கும்போது வேதம் சொல்லுகிறது, ஆதியாகமம் 39ஆம் அதிகாரம் 3ஆம் வசனத்தை வாசிக்கும் போது, ஆதியாகமம் 39ஆம் அதிகாரம் 3ஆம் வசனத்திலே, கர்த்தர் அவனோடே இருக்கிறார் என்றும் அவன் செய்கிற யாவையும் கர்த்தர் வாய்க்க பண்ணுகிறார் என்றும் அவன் எஜமான் கண்டு. இங்கே பார்க்கும்போது மூன்றாவதாக வேதம் சொல்கிறது, ஒரு மனிதனோடு கர்த்தர் இருக்கும்போது அவர்களுடைய காரியமானது வாய்க்கப் பெறுகிறது. இங்கே வேதம் அழகாய் சொல்கிறது, கர்த்தர் அவரோடு கூட இருந்தபடினால் அவருடைய காரியம் எல்லாம் வாய்க்கப் பெறுகிறது என்று எஜமான் கண்டு. இந்த நாளிலே நம்முடைய வாழ்க்கையிலே தேவன் காணப்படுகிறாராம். அவர் நம்மோடு கூட இருக்கும்போது நிச்சயமாய் நம்முடைய காரியங்கள் எல்லாம் வாய்க்கப் பெறுகிறதாகவே காணப்படும். இன்னும் வேதத்தில் வாசிக்கும் போது ஆதியாகமம் 39ஆம் அதிகாரம் 23ஆம் வசனம் இவ்வண்ணமாய் சொல்லுகிறது. ஆதியாகமம் 39ஆம் அதிகாரம் 23ஆம் வசனத்திலே, கர்த்தர் அவனோடே இருந்தபடியினாலும் அவன் எதை செய்தானோ அதை கர்த்தர் வாய்க்க பண்ணினபடியினாலும் அவன் வசமாயிருந்த யாதொன்றையும் குறித்து சிறைச்சாலை தலைவன் விசாரிக்கவில்லை. இங்கேயும் நாம் அழகாய் பார்க்கிறோம், கர்த்தர் அவரோடு கூட இருக்கும்போது அவருடைய காரியங்கள் எல்லாம் வாய்க்கப் பெறுகிறது. இந்த காலவேளையிலே நம்முடைய வாழ்க்கையிலும் கூட ஏன் காரியங்கள் வாய்க்கப் பெறுவதில்லை என்று சொல்லி சிந்தித்து பார்ப்பவர்களாய் இருக்க வேண்டும். தேவன் நம்மோடு கூட இருப்பார் என்றால் கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையிலே பெரிய காரியங்களை செய்கிறவராய் காணப்படுவார். இன்றைக்கு தேவன் நம்மோடு கூட இருப்பதற்கு தடையாய் எந்த காரியங்கள் காணப்பட்டாலும் அதை விளக்கினவர்களாக தேவன் நம்மோடு கூட இருப்பதற்கு எல்லா காரியங்களையும் செய்கிறவர்களாய் நாம் இருக்க வேண்டும். அப்பொழுது கர்த்தர் நம்முடைய காரியங்களை வாய்க்க பண்ணுவார். இந்த காலவேளையிலே இதை கேட்டுக்கொண்டிருக்கிற எனக்கன்பான தேவ பிள்ளைகளே, நம்முடைய தேவனாகிய கர்த்தர் காரியங்களை வாய்க்க பண்ணுகிறார். எப்பொழுது என்று சொல்லி பார்க்கும்போது மூன்று விதமான காரியங்களை இந்த நாளிலே நாம் சிந்தித்திருக்கிறோம். முதலாவதாக, நம்முடைய வழியை கர்த்தரிடத்திலே ஒப்புவித்து அவர் மீது நம்பிக்கையுள்ளவர்களாய் இருக்க வேண்டும். இரண்டாவதாக, அவரையே தேடுகிறவர்களாய் இருக்க வேண்டும். அப்பொழுது காரியத்தை வாய்க்க பண்ணுவார். மூன்றாவதாக, கர்த்தர் நம்மோடு கூட எப்பொழுதும் இருக்க வேண்டும். இவைகளை எல்லாம் நம்முடைய வாழ்க்கையிலே அபியாசப்படுத்தும் போது நிச்சயமாய் தேவன் நம்முடைய காரியத்தை வாய்க்க பண்ணுவார். தேவனுடைய கரத்திலே உங்களை அர்ப்பணிப்பீர்களா? செபிக்கலாம்.
கிருபையும் இரக்கமும் நிறைந்த எங்கள் அன்பின் பிதாவே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்டதான நல்ல காலை வேளைக்காய் நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். நீர் கொடுத்த அற்புதமான உம்முடைய வார்த்தைக்காய் நன்றி செலுத்துகிறோம். நீர் காரியத்தை வாய்க்க பண்ணுகிறீர் என்று சொல்லி இந்த நாளிலே நாங்கள் பார்க்கிறோம். இந்த காலை வேளையிலே இதை கேட்டுக்கொண்டிருக்கிற, இதை பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலும் வாய்க்கப்பெறாத காரியங்கள் இந்த நாளிலே வாய்க்கப்பெற என் தேவன் கிருபை தருவீராக. நீரே பெரிய காரியங்களை செய்வீராக. நீர் மாத்திரம் மகிமைப்படுவீராக. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் தாமே இந்த வார்த்தையின் மூலமாய் உங்களை ஆசீர்வதித்து உங்கள் காரியங்கள் எல்லாவற்றையும் வாய்க்க பண்ணுகிற தேவனாக அவர் காணப்படுவாராக. ஆமென். God bless you.